ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த மே மாதம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடைபெற காத்திருக்கிறது, கிரகங்கள் எப்படி எல்லாம் என்னை இயக்க போகுது, என் ராசிக்கெல்லாம் பலன்லாம் பார்த்துட்டேன். எஸ்பெஷலி யூனிக்காக என்னுடைய நட்சத்திரங்களுக்கு ஏதாவது மாற்றம் இருக்குமா, இல்லை அதே தான் வந்து கண்டினியூ ஆக போதா, அப்போ என்ன டிஃப்ரென்ஸ், ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் என்ன வித்தியாசம், எப்படி இருக்க போகுது இந்த ஒரு மே மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே வரோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய கேட்டை அப்படின்னு ஒரு பழமொழியே உண்டு. எதெல்லாம் கேட்பீங்களோ அதெல்லாம் கொடுத்துருமா யாரு இந்த கேட்டை நட்சத்திரம்? ஏன்னா புதனுடைய ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய ஒரு நட்சத்திரம் தான் இந்த கேட்டை நட்சத்திரம். ஸோ கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நட்சத்திரநாதன் கிட்டத்தட்ட ஆஹ் ஒரு மே மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் ஒரு நான்கு கிரகங்களோடு இணைந்து நீச்ச பங்க ராஜ யோகத்தில் இருக்கிறார். அப்படிலாம் சொன்னா உங்களுக்கு அப்பா அப்படி இருக்கா? நீச்ச பங்க ராஜயோகம்னா வேற ஒன்றும் இல்லை, ஒரு நீச்சமான கிரகத்தை வந்து வலுப்பெற்ற சுக்கிரனோ இல்லை குருவோ இல்லை வந்து ஒரு சந்திரனோ வளர்பிறை சந்திரனோ இருக்கும்போது அது நீச்ச பங்கத்தை, நீச்சம்ன்ற தன்மையை மாறி அது ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மைக்கு மாறிவிடும். அப்போ அதோட நீச்சத்தன்மை வழியிலேருந்து இந்த கிரகங்களுடைய லைட்டால அந்த கிரகம் இயங்க ஆரம்பிச்சிடும். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். ஜோதிடம் ரொம்ப ரொம்ப சிம்பிள். நான் சொன்ன மாதிரி நம்ம எப்படி அதை வந்து தெரிந்து கொள்கிறோம், எப்படி அதை வந்து புரிந்து கொள்கிறோம்ன்றதை பொறுத்து தான் வந்து அது அழகாக அதனுள் பயணப்பட முடியும். அந்த மாதிரி இந்த தடவை நட்சத்திரநாதன் என்னதான் நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் நீச்ச பங்க ராஜயோகத்துல இத்தனை கிரகங்களுடைய ஆளுமையில் இருக்கும்போது வேற என்ன வேணும் கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்லுங்க. கோட்டை கட்டி வாழக்கூடிய டைம் எல்லாம் இனிதே உதயம். கிட்டத்தட்ட நாலாம் இடத்துக்கு கேது வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா கோட்டை கட்டி தான் வாழ போறீங்க. என் வாக்கு பலிக்குதோ இல்லையோ மீனாட்சி கிட்ட அப்ளிகேஷன் போட்டுருங்க, கண்டிப்பாக அவள் உங்களுக்கு அதை நடத்தி கொடுத்து விடுவாள். ஓகே, ஏன் அப்படி சொல்றேன்னா, நான்காம் இடத்திற்கு ராகுவுடைய டிரான்சிட் அப்படின்றது மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வரப்போகுது. அப்ப ராகு வந்து இயங்கும் போது குருவோட பார்வையில இருக்கும்போது நிறைய லோன் மூலமாக யாரெல்லாம் வீடு கட்டலை வீடு கட்டலை வீடு கட்டலைன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்களோ அத்துணை கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் வீட்டின் மூலமாக ஒரு கண்டிப்பான ஒரு லோன் போட்டு ஒரு பிரம்மாண்டமான மனை அல்லது இடம் அமைவதற்கான வாய்ப்பு அப்படின்றது நூறு விழுக்காடு இருக்கு. ஓகே, விருட்சத்துல எந்த பிளானட் கேட்டையில இருந்தாலுமே இது நடக்க போகிறது. ஏன்னா புதன் அப்படின்னாலே புத்தி அப்படின்னு அர்த்தங்க. கேட்ட நட்சத்திரக்காரங்க இயல்பாவே புத்தியால் வந்து ஜெயிக்கக்கூடியவர்கள், புத்தியால் வலுக்கக்கூடிய. நிறைய பேருக்கு வந்து இரண்டாவது குழந்தை, இரண்டாவது குழந்தைகள் சார்ந்த ஒரு மருத்துவ செலவு, இரண்டாம் குழந்தைகள் ஆஹ் உருவாகிறதுக்கான ஒரு அமைப்பு, நிறைய பேர் கன்சீவ் ஆகுது, ரெண்டாம் குழந்தை கன்சீவ் ஆகுது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்க்கப்படக்கூடிய தன்மையாக இருக்கிறது. எப்போ இந்த மே மாதம் எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கும். ஆனா இந்த மே மாதம் ஒருவேளை நீங்க வந்து இரண்டாம் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதோ ஒரு மருத்துவம் இல்லை டாக்டர்கிட்ட போயிட்டு வருது, இல்லை பார்த்துட்டு வருது, இந்த மாதிரியான தன்மைகள்லாம் வந்து உங்களுக்கு காட்டு வரான் காட்டக்கூடிய தன்மையில தான் இருக்கு. ஏன்னா நான் தனியா இருந்தாலே கெத்து தான் சாதாரணமா. நான் என் ஃப்ரெண்ட்ஸோட இருந்தா இன்னும் இல்லை அப்படி இப்போ இல்லை. அந்த மாதிரி புதன் சனியோடு, புதன் சுக்கிரனோடு, புதன் ராகுவோடு அமர்ந்து அப்படியே ஜாலியா உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த தன்மை மே ஆறாம் தேதி வரைக்கும் நீடிக்க போகிறது. சூப்பரா இருக்க போது கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, அப்படியே இப்படி வந்தீங்கன்னா ஆறாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப பிடிச்ச ஒரு ஆளோட போய் புதன் உட்கார போறார். நட்சத்திரநாதன் வந்து சூரியனோடு அமர்தல் அப்படின்றது மிகச்சிறந்த யோகம். இந்த அஸ்தமனம் ஆகும், அது அந்த கான்செப்டுக்கெல்லாம் போவே போகாதீங்க. பிடிச்சவங்க கிட்ட இருந்தா என்ன ஆகும்? பிடிச்சவங்ககிட்ட இப்போ உங்களுக்கு ஒரு ஒருத்தர் ரொம்ப பிடிக்குது, அவரோட போய் நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் ஏர்ல இருப்பீங்க, ஒரு பக்கம் சந்தோஷமா இருப்பீங்க, ஒரு பக்கம் கம்ஃபர்ட்டா இருப்பீங்க, ஒரு பக்கம் இதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறது ஒரு பக்கம், ஆனா நம்மளுக்கு யாரை பிடிக்குதோ, யாரை நம்ம ரோல் மாடல் நினைச்சிட்டு இருக்கோமோ அவங்களோட போய் இருக்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஜாலியா இருக்கும்ல. அந்த மாதிரி புதனுக்கு ரொம்ப பிடித்த ஒரு பிளானட் தான் சூரியன். அப்ப அவரோடு சேர்ந்து இருக்கும் போது தான் புத ஆதித்ய யோகம் உருவாகிறது அப்படின்னு நூல்கள் எல்லாம் சொல்றாங்க. அப்ப புத ஆதித்ய யோகம் உருவாகக்கூடிய காலகட்டம். நட்சத்திரநாதன் சூரியனோடு அமர்ந்து உங்களை இயக்குவதற்கு தயாராக இருக்கிறார். நிறைய பேருக்கு ஹெல்த் வைஸ் பயங்கரமான இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க போகுது. மூத்த குழந்தைகள் மூலமாக ஒரு பயங்கரமான அனுகூலம் கிடைக்க போகிறது, ஒரு ஆதாயம் கிடைக்க போகிறது, ஒரு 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 பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்க போகிறது. நிறைய தங்கச்சிகளுக்கு செய்ய போறீங்க, நிறைய தம்பிகளுக்கு செய்ய போறீங்க. புதன்னாலே வந்து இளைய சகோதரம் செவ்வாயை குறிச்சாலுமே புதன் அப்படின்றது தங்கச்சியை குறிக்கக்கூடியது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னதான் இது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, நட்சத்திரநாதன் நீச்சபங்க ராஜயோகத்துல இருக்காரு, ராசிநாதன் நீச்சமாயிருக்காரு. கான்செப்ட்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டா இருக்கு. எதுவுமே ஆஹ ஒரு பக்கம் செய்யணும்னு சொல்லுது, ஆனா ஒரு பக்கம் உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. ஒரு பக்கம் மனசு ஜெட்டு வேகத்துல பறக்குது, ஆனா ஒரு பக்கம் உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குதுன்ற மாதிரி நினைப்பதெல்லாம் அப்படி லைட்டா தங்கு தடைப்பட்டு தடப்ப தடைப்பட்டு அப்புறம் பண்ணலாம் அப்புறம் பண்ணலாம், சூழ்நிலை சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, நம்மளே வந்து அதற்கான காரணிகள்லாம் தேடிக்கொண்டு அந்த வேலையை செய்யாம தள்ளி போடுவதற்கான வாய்ப்புகள்லாம் முதல் பதினஞ்சு நாட்கள் இருக்கு. ஆனா அடுத்த பதினஞ்சு நாள் நீங்க என்னெல்லாம் தள்ளி போட்டீங்களோ அந்த விஷயத்தெல்லாம் கரெக்டா செக்லிஸ்ட் போட்டு எழுதி முடிச்செடுத்து ஒரு சூப்பர் சபாஷ்னு உங்களே சொல்லிக் கொள்ளக்கூடிய காலகட்டம்லாம் அடுத்த பதினஞ்சு நாட்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு. அம்மாவின் மிகச்சிறந்த ஆஹ் சப்போர்ட் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்க போகுது. அம்மாவோட சப்போர்ட், தாத்தாவோட சப்போர்ட், இதெல்லாம் கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கேட்ட இடத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது நூறு விழுக்காடு இருக்கு. அதே சமயம் ராகு அங்க வரும்போது மே மாசம் பத்தாம் பத்தொன்பது இருபது தேதிக்கு அப்புறம் நான்காம் இடத்தில் வந்து ராகு அமரும்போது கொஞ்சம் அம்மாவுடைய உடல்நிலையும் பார்த்துக்கொள்ளணும், உங்களுடைய சுகஸ்தானத்தையும் பார்த்துக்கொள்ளணும். ஆனா குருவுடைய பார்வையில் இருக்கிறனால அம்மாக்கோ இல்லை உங்களுக்கோ வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு. கொஞ்சம் இன்டைஜஷன் ப்ராப்ளம் வருது, கேஸ் ட்ரபிள் பிடிக்கிறது, நிறைய வந்து சாப்பாட்டுல வந்து கொஞ்சம் கான்ட்ரிபியூஷன் சாரி சாப்பாட்டின் மூலமாக சில அவஸ்தைகளை சந்திக்கிறது, சில தொற்று வியாதிகள் வருவதற்கான வாய்ப்பு, சளி பிடிக்கிறது, கோல்டு பிடிக்கிறது, ஸ்கின் அலர்ஜி ஆகுது, இந்த குட்டி குட்டியாக ரெட் கலர்ல ரேஷஸாக வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மே பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் சில பேருக்கு ரொம்ப நல்லா இருக்கா ஆக்டரா ஸ்கோப்னா மே மாசமே ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு கொஞ்சம் கோச்சாரம் தான் வேலை செய்யுதுன்னா மே பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமே இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஆரோக்கியத்தில் மட்டும்தான் முழு கண்ணையும் வச்சிருக்கணுமே தவிர மற்றதெல்லாம் நீங்க கேட்ட மாதிரி கிடைச்சிடும். உங்களுக்கு கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா நட்சத்திரநாதன் ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. அப்புறம் என்ன பண்ணுவாரு, ஹாப்பியான விஷயங்கள் நம்மளுக்கு கொடுப்பாரு, தலைமைத்துவத்தை அதிகரித்து கொடுப்பார், ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு, ஒரு மேலதிகாரியின் மூலம் ஒரு நீங்க ஒரு ஒரு ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்றதுக்கான அமைப்பு. இல்லைங்க ரெண்டு நாள்லாம் ஊருக்கு வர முடியல, நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிக்கிறேன்னா அவங்க மேல இருக்க டீம் லீடர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு எல்லாமே இந்த தடவை கண்டிப்பாக இருக்கு. நிறைய பேர் அப்ளை பண்ணல அப்படின்னா இந்த தடவை வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. இந்த மாசம் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான முழு உத்தரவாதத்தையும் வழங்கக்கூடிய மாசமாக இருக்கிறது. நிறைய பேருக்கு டாக்குமெண்ட் கிளியர் ஆக போகுது. நிறைய பேருக்கு வந்து உங்களுடைய சுயம்னு சொல்லக்கூடிய இந்த ஆதார் கார்டு, இந்த ரேஷன் கார்டு, இந்த பேன் கார்டு, இதன் மூலமாக சில சில கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போயிட்டு வருது, இல்லை ஒரு ஜெராக்ஸ் கடைக்கு போயிட்டு வருது, அது அந்த டாக்குமெண்ட் யாருக்கிட்டாவது கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகிறது. நீங்க படிக்கிற மாணவர்களாக இருந்தீர்களே ஆனால் மிகச்சிறந்த வாய்ப்பு. ஆஹ் புதனோட சேரும்போது புத்தி கூர்மை அதிகரிக்கும். இயல்பாகவே புதனும் சூரியனும் சேர்ந்தாலே அந்த குழந்தைக்கு புத்தி கூர்மை அதிகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப நட்சத்திரநாதன் வந்து சூரியனோடு சேர்ந்திருக்கும் போது உங்களுக்கு பலவிதமான உங்களுடைய மனோதிடத்தை உயர்த்தி கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டத்தெல்லாம் கொடுக்குறது, அப்பா மூலமா திடீர் அதிர்ஷ்டம் வர்றது, ஆஹ் மாமா மூலமா திடீர் அதிர்ஷ்டம் வர்றது எல்லாமே கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நூற்றுக்கு நூற்றி ஐம்பது விழுக்காடு இருக்கு. ஓகே, அடுத்து நீங்க ஒரு இருபத்தைந்து வயதுல இருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி ராசிநாதன் கொஞ்சம் வலுவாக இருக்கிறார், வலு இழந்து சாரி ராசிநாதன் கொஞ்சம் வலுவிழந்திருக்கிறார். நட்சத்திரநாதனுமே ஒரு மாதிரி நான்கு பேரோட கிரகத்தோட இணைந்து கட்டுண்டு நிலைமையெல்லாம் மாறி மே ஆறாம் தேதிக்கு அப்புறம் சூரியனோடு சேர்ந்து இயங்க போகிறார். அதுக்கப்புறம் சூரியனுமே பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் போனோடனே மேஷத்துல வந்து புதன் உட்கார போறார். மேஷத்துல புதன் உட்கார்ந்து அவர் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை தான் பார்ப்பார். புரியுதா? நேரா வந்து சுக்கிரனை தான் பார்ப்பார். அது உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கும்போது கொஞ்சம் உடல்நிலையில் கவனம் தேவை. ஆஹ் திரும்பவும் சொல்றேன், ஆரோக்கியத்தில் மட்டும்தான் இந்த தடவை கேட்டை நட்சத்திரக்காரங்கள் கவனமா இருக்க. சும்மா ஒரு ஐவி போடுறது, சும்மா ட்ரிப் ஏத்துறது, தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கொஞ்சம் அங்கங்க கால் வீங்கிக்கிறது, நிறைய தண்ணியுடைய எனர்ஜி தேவைப்படுதுங்க. நிறைய தண்ணியில போய் இருப்பீங்களோ, இல்லை தண்ணி நிறைய குடிப்பீங்களோ, இல்லை தண்ணீர் தானம் செய்யறது அப்படின்றது இந்த தடவை கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக கண்டிப்பாக அமையும். ஓகே, அதை நீங்க மறக்காம இந்த தடவை வந்து பண்ணிடுங்க.
அதே மாதிரி நீங்க ஒரு நாற்பது வயதிலிருந்து ஒரு அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தீர்களே ஆனால் நிறைய சேவிங்ஸ் பத்தி யோசிக்க போறீங்க. இந்த சேவ் பண்ணலாமா, அதை சேவ் பண்ணலாமா, இந்த ஆர்டி போடலாமா, இந்த இன்சூரன்ஸை கூப்பிட்டு நம்ம ஏதாவது பண்ணலாமா, இதன் மூலமாக நம்மளுக்கு ஒரு மேன்மை கிடைக்குமா அப்படின்ற மாதிரி சேவிங்ஸ் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வயதொத்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு யோசனை மேலோங்கக்கூடிய மாதமாக இருக்கிறது இந்த மே மாதம். ஓகே, விட்டு போன இன்சூரன்ஸ்லாம் கட்டுற மாதிரி அமைப்பு கூட வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நூறு விழுக்காடு இருக்கு. இந்த பக்கம் இன்னும் ஒரு அறுபது வயதை தாண்டிய ஒரு கேட்டை நட்சத்திரக்காரர்களாக நீங்க இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் பேரன் பேத்தியோட உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த தடவை கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கேட்டதெல்லாம் கிடைக்க போகிறது, நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்க போகிறது. உடல் ஆரோக்கியம் அப்படின்ற இடத்துல மட்டும் கவனம் கவனம் கவனம். சாப்பாட்டு விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. தேவையில்லாம வெளியில போய் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டேன், இந்த பானிபூரி சாப்பிட்டேன், அதை சாப்பிட்டேன், இதை சாப்பிட்டேன்னு சொன்னீங்கன்னா வயிறு உப்பசமாகி அதன் மூலமாக சில சில அல்லல்கள் வருவதற்கான வாய்ப்பா இருக்கு. த்ரோட்டு த்ரோட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மூக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் லைட்டா எட்டி பார்க்கும். ஏன்னா புதன்லாம் இதை இண்டிகேட் பண்ணுவார். ஸோ நட்சத்திரநாதன் சூரியனோடு அமரும் போது சூரியன் சொல்லக்கூடிய இந்த மருத்துவ காரகத்துவத்தோடு சேர்ந்து இயங்கும்போது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மருத்துவ செலவு அதிகரிக்கிறதுக்கான காலம் அப்படின்றது இயல்பா இருக்கும். ஏன்னா அதை போய் ஆறாம் இடமா வேற இருக்குல்ல, அதனாலதான் சொல்றேன் நான். அதனால கொஞ்சம் ஆஹ் உடல்நிலையில் மட்டும் கவனம். ஏன்னா ஆறாம் இடம்னாலே குணரோக சத்ருன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களை பார்த்து பொறாமப்படுறது, உங்களை பார்த்து கண்ணெரிச்சல் படுறது, என்கிட்ட என்னடா இருக்கு, நானே ஏனோ வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது. ஆனா மத்தவங்களுக்கு புரியாது. உனக்கு என்னப்பா உனக்கு என்னப்பான்னு சொல்லி உங்களை உசுப்பேத்தி விட்டு பயங்கரமான கொஞ்சம் கண் திருஷ்டி விடுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதனால தினம் உப்பு எடுத்து சுத்தி போட்டுக்கோங்க. கல்லடி பட்டாலும் பண்ணலாம், கண்ணடி பண்ணக்கூடாது. அதனால கேட்ட நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கண் திருஷ்டி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பா இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் இந்த மே மாதம் முதல் பதினைந்து நாட்கள். ஓகே, மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. படிக்கிற பிள்ளைங்க சூப்பரா படிக்க போறீங்க, எக்ஸாம் நல்லா எடுக்க போறீங்க, சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது, கட்டாத இன்சூரன்ஸ் பணத்தெல்லாம் நீங்க வந்து கட்ட போறீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல டைம் அப்படின்றது இனிதே உதயம் தான் இந்த கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகேவா? இந்த தடவை நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன தெய்வம்னா நரசிம்மருடைய வழிபாடு பண்ணுங்க. புதன்கிழமை புதன்கிழமை பானகம் வைத்து நரசிம்மரை வழிபாடு செய்யக்கூடிய கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றமான காலகட்டமாகத்தான் அமையும். ஏன்னா நாளை என்பது நரசிம்மரிடம் இல்லை, இன்னைக்கே இந்த நிமிஷமே நீங்க கேட்டதை அப்படியே எடுத்து கொடுத்துருவாரு. அதனால இந்த ஆறாம் இடம் சூரியனால் வலுக்கப்படுகிறதுனால கொஞ்சம் கேட்ட நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக நரசிம்மருடைய காயத்ரி கேட்டால் நரசிம்மருடைய மந்திரத்தை கேட்டு சும்மா கார்ல போகும்போது டிராவல் பண்ணும்போது நரசிம்மருடைய மந்திரத்தை போட்டு கேட்டுட்டே போனீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது.